அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற படம். என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் PadikkadhaPakkangal. PadikkadhaPakkangal எவ்வளோ பொயட்டிக்கான ஒரு டைட்டில், PadikkadhaPakkangal. இந்த படத்தில் வந்து யாரெல்லாம் நடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச யாஷிகா ஆனந்த், அவங்க தான் அந்த படத்தில் வந்து ஹீரோயின். ஹீரோ பிரஜன், சின்ன திரையிலேருந்து பெரிய திரையில் சாதித்தே தீர்வன்னு இது வரைக்கும் ஒரு 5-6 படத்துக்கு மேலே பண்ணிட்டாரு. இன்னும் அவருக்கான சாதனையான படம் வெயிட்டிங்கில் இருக்குது. சைக்கோ வில்லனா இதில் வந்து முத்துக்குமார்னு ஒருத்தர் நடிச்சிருக்கிறாரு. ஹோட்டல் ஓனராக அவர், இந்த முத்துக்குமார் வந்து ஒரு சினிமா ப்ரொடக்ஷன் மேனேஜரும் கூட. ஹோட்டல் ஓனராக ஜார்ஜ் மரியான். ஜார்ஜ் மரியான் அசால்ட்டாக நடிக்கிறாப்புலங்க. காமெடி காட்சியாக இருந்தாலும் சரி, சீரியஸ் காட்சியாக இருந்தாலும் சரி, ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் உதவுற காட்சியாக இருந்தாலும் அந்த ஜார்ஜ் மரியான் அவர் நடிச்சிருக்கிறாரு. அதாங்க பாலாஜி அண்ட் ருத்ரா, அப்புறம் சிஸ்டர் கேரக்டரில் தர்ஷினி, வில்லன் கேரக்டரில் தான் இந்த அதாங்க பாலாஜி ருத்ராலாம். ஹீரோயினோட சிஸ்டர் கேரக்டரில் தர்ஷினி நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிறாரு செல்வம் மாத்தப்பன். இந்த படத்தோட கதை என்ன, களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, PadikkadhaPakkangal. நம்ம ஹீரோயின் யாஷிகா ஆனந்த் படத்திலும் ஒரு பிரபலமான ஹீரோயினாக வர்றாங்க. அவங்க இப்போ நிஜத்தில் இருக்கிறத விட பெரிய ஹீரோயினாக ஸ்ரீஜாங்கிற ஒரு கேரக்டரில் வராங்க. அவங்க ஏற்காடுக்கு ஷூட்டிங்காக வராங்க. வந்த இடத்துல ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கிறாங்க. அங்கே ஒரு லோக்கல் சேனல்லேருந்து, லோக்கல் கேபிள் சேனல்லேருந்து பேட்டி எடுக்க போகிறாரு ஒருத்தர். போகிறவர் எக்கு தப்பாக யாஷி ஆனந்திட்ட கேள்வி கேட்டு வம்படியாக அவங்கள வந்து வீழ்த்த நினைக்கிறாரு. அவங்க செருப்பால் அவரை அடிச்சிடுறாங்க. அதில் கடுப்பாகிற அவர் இவங்களை திருப்பி என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாரு, கண்ணாபண்ணான்னு எடுத்து இந்த பொக்கே மாதிரி இருக்கும்ல, இப்போ இந்த பூங்கொத்து வைக்கிறது, அதை எடுத்து அடிக்கிறாரு, அதை பண்ணுறாரு. அவங்க கேமராவெல்லாம் தள்ளி விடுறாங்க. ஆனால் இவர் ஒரு உள்நோக்கத்தோட அந்த ஹோட்டலுக்குள்ளார வந்திருக்கிறாரு. இவர் முதல்ல அந்த லோக்கல் சேனலோட நிருபரே இல்லை அப்படிங்கிறது அடுத்தடுத்து தெரியுது. அப்போ ஏன், என்ன காரணத்துக்காக யாஷி ஆனந்தை பார்க்க வந்தார்? யாஷி ஆனந்த் மீது சபலப்பட்டு நிருபராக வந்து தன் இச்சையை தீர்த்துக்க துணிந்தாரா, இல்லை வேறு எதுவும் காரணமான்னு பார்த்தோம்னா அதுதாங்க கதை.
இவங்கெல்லாம் ஒரு அரசியல் பிரபலத்தோட மகனோட ஒரு தொடர்பில் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு கேங்காக தங்களுக்கு அதிகாரிகள்கிட்ட காரியம் சாதிச்சுக்கிறதுக்காக அந்த ஏரியாவில் கல்லூரியில் படிக்கிற பெண்கள், இந்த மாதிரி நடிகைகள், இவங்களெல்லாம் அரசு அதிகாரிகளுக்கு படைத்து அதன் மூலம் தங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கிற ஒரு கும்பலாக இருக்குது. இவங்களோட வீடியோ, ஃபோட்டோஸ் இதெல்லாம் ஆபாசமாக எடுத்து வச்சுக்கிட்டு இவங்களை பிளாக்மெயில் பண்ணி அவங்கள தொடர்ந்து தங்களுக்கு வேண்டியவர்களோட இச்சைக்கு அடிபணிய வைக்கிற வேலையை செய்கிறாங்க. அந்த கும்பலை சேர்ந்தவர் தான் இந்த நிருபராக வந்தவர். அவர் உண்மையான நிருபரை கொண்டுட்டு யாசியானந்தை சந்திக்க அவரோட பைக்கு, கேமரா, ஸ்டாண்டு இதெல்லாம் தூக்கிட்டு வராரு. அந்த உண்மையான நிருபரும் இந்த கும்பலில் ஒருத்தர் தான். அப்புறம் எதுக்கு இவர் அவரை கொலை பண்ணுறாருங்கிறது புரியாத புதிராக இருக்குது. அவரை கொலை பண்ணிட்டு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு யாசியாவை சந்திக்க வருவார். அதே மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே, டேய் நீ பிளான் பண்ணி இங்கே வரலடா, உன்னை பிளான் பண்ணி இங்கே வர வச்சிருந்தான்னு யாசியா ஆனந்த் சொல்லுவாங்க. கூடவே அதுக்கு உடந்தையாக இருந்திருப்பார் அந்த ஹோட்டல் உரிமையாளராக வர்ற ஜார்ஜ் மரியானோ. ஏன் இவங்க பிளான் பண்ணி அவங்கள இங்கே வர வச்சாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக். வழக்கமாக போல் யாசியாவுக்கு ரொம்ப வேண்டிய ஒரு இளம் பெண்ணை இந்த கும்பல் சீரழித்திருக்கும். அதுக்கு யாசியா ஆனந்த் ரிவெஞ்ச் எடுக்கிறாரு. இத்தனைக்கும் தன் காதலன் பிரஜன் போலீஸ் ஆஃபீஸராக இருந்தும் சட்டத்தால் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே செய்ய முடியாது, தண்டனை மட்டும்தான் வாங்கி கொடுக்க முடியும். அதையும் பிக் ஷாட்டுகள் உடைத்துட்டு வெளியில் வந்துடுவாங்க தங்கள் படைபலத்தாலையும் பணபலத்தாலையுங்கிறனால யாசி ஆனந்த் இறங்கி தன் தங்கையை செய்தவர்களை செய்கிறது தாங்க இந்த படத்தோட கதையும் களமும். அதன் பிறகு யாசியாவுக்கு தண்டனை கிடைத்ததா இல்லை அதிலிருந்தும் தப்பித்தாராங்கிறது கிளைமாக்ஸ். பிரஜனோட ரோல் இதில் என்ன அப்படிங்கிறது அது ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் PadikkadhaPakkangal படத்தோட கதையும் களமும். இதில் யாசியா ஆனந்த் உண்மையாகவே அந்த ஸ்ரீஜாங்கிற அந்த நடிகை கேரக்டரில் வாழ்ந்திருக்கிறாங்க. ஹீரோ பிரஜன் ஷாம் அப்படிங்கிற கேரக்டரில் போலீஸ் ஆஃபீஸராக கலக்கிறாரு. சைக்கோ இல்லைன்னா முத்துக்குமார், ஹோட்டல் ஓனராக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜார்ஜ் மரியான் யாசியாவுக்கு உதவி பண்ணுறாரு. வில்லன்னா அதாங்க பாலாஜியும் ருத்ராவும் வேற லெவல். சிஸ்டர் கேரக்டரில் தர்ஷினி. எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. SV movie park and Pournami pictures இதுதான் இந்த படத்தை வந்து படிக்காத பக்கங்களை தயாரிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து இந்த படத்தை செல்வம் மாத்தப்பன் வித்தியாசமான ஒரு கோணத்தில் இயக்கி இருக்கிறாரு. அது வெற்றி கோணமாக இல்லையாங்கிறது இந்த படம் திரையரங்குகளில் ஓடுறதை பொறுத்து தான் சொல்ல முடியும். இந்த படத்துக்கு செல்வமும் முத்துக்குமாரும் ப்ரொடியூசர்ஸ், டைலாக்கும் செல்வம் மாத்தப்பன் தான். மியூசிக் ஜாசி கிஃப்டோட மியூசிக்கும் வைரமுத்தோட பாடல் வரிகளும் இந்த படத்திற்கு பெரிய பலம். டோலியோட ஒளிப்பதிவும் இந்த படத்துக்கு வந்து உண்மையாகவே ஒரு பலம்னு சொல்லலாம். மொத்தத்தில் PadikkadhaPakkangal ஒரு கிரைம் த்ரில்லர், ஒரு ரிவெஞ்ச் சப்ஜெக்டை விரும்புகிற அனைவரும் பார்க்க வேண்டிய பக்கங்கள்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.